ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். PGTRB Notification 2025-26 இது வெளிவரும் பொழுது 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் என்ற செயல்முறை வரும். இந்த 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் 40% அரசு பணியில் இல்லாத ஆசிரியர் பணிக்காக, அரசு பள்ளி ஆசிரியர் பணிக்காக படித்து கொண்டிருப்பவருக்கு 40% இடஒதுக்கீடும், 8% ஏற்கனவே அரசு பள்ளிகளில் தொடக்க கல்விகளில் பணி செய்து கொண்டிருக்கின்ற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு இடஒதுக்கீடும், 2% அமைச்சு பணியாளர்களுக்கு ஒதுக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்து என்னைக்கு வந்தது அப்படின்னா 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசாணை எண் 261இல் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அரசாணை எண் 261 டிசம்பர் 9ஆம் தேதி வெளிவந்த இந்த அரசாணை ஏன் இந்த மாதிரி ஒரு விதி திருத்தம் எடுத்துன்னு வந்திருக்கீங்க, அதற்குரிய விரிவான விளக்கங்களுடன் விவரங்களும் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மேல்முறையீடு வழக்கு எண் தான் WASR 10164/2025 மற்றும் CMP 2033/2025. இது நிலுவையில் உள்ளதுன்றாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா 2% அமைச்சு பணியாளர்களுக்கு முதுகலை ஆசிரியர் பணி உயர்வு, பதவி உயர்வு கொடுக்கணும், பணிமாறுதல் கொடுக்கணுன்ற அந்த செயல்முறை கடிதம் 2 நாளைக்கு முன்னாடி வெளிவந்த பள்ளிக்கல்வித்துறை செயல்முறை கடிதத்தில் இது இருக்குது. 2% அமைச்சு பணியாளர்கள் இனி வரும் காலங்களில் நேரடி நியமனம் வழியாக தான் வரணும் என்ற விதி திருத்தத்தை மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கு அடுத்த விசாரணை எப்போ வரும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வழக்கு விசாரணை என்பது பார்த்தீங்கன்னா என்னைய நாளில் போயிருக்கு பாருங்கள். இது யாரோட அமர்வில் இருக்குது? ஹானரபிள் மிஸ்டர் ஜஸ்டிஸ் சுப்பிரமணியன் மற்றும் ஜஸ்டிஸ் அருள்முருகன். 21/3/2025ஆம் ஆண்டு ஒரு வழக்குக்கான ஆர்டர் டைரக்ஷன் கிடச்சிது. PGTRB direct recruitment 3192 பணியிடங்களில் 2 அமைச்சு பணியாளர்களுடைய ஒரு வழக்கு, எங்களுக்கு பணி நியமனம் கொடுத்த பிறகு தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணுன்ற வழக்குக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வில் ப்ரொனவுன்சிங் ஆர்டர் நடந்தது. ஆர்டர் வாசிச்சார். அதே நாளில் தான் இந்த வழக்கும் விசாரணையில் போயிருக்கு. நீதியரசர் சுப்பிரமணியம் மற்றும் அருள்முருகன் அவர்கள் அமர்வில் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் ப்ரொவைட் என்ன கொடுத்துருக்காங்க, private notice permitted for returnable in 4 weeks, 4 வாரத்துக்குள்ளே இதற்கான நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 21/2025 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி விசாரணைக்கு வந்திருக்கு. அதன் பிறகு 4 வாரங்கள் கழித்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க ப்ரைவேட் நோட்டீஸு. 4 வாரங்கள் கழித்துனா அதே தான் 21ஆம் தேதி மார்ச் மாதம் தீர்ப்பு வாசிக்க அந்த ஆர்டர் டைரக்ஷன் பண்ணுற நாள்லேயே தான் இந்த விசாரணைக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த வழக்கு முடிய வழியவில்லை. இந்த வழக்கு முடிஞ்சாதான் PGTRB notification வெளிவரும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் அமைச்சு பணியாளர்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பை டிரான்ஸ்ஃபர் வழியில் கொடுக்குறாங்களா, இல்லை நீங்கள் வந்து PGTRB எழுதி தான் வரணுமா என்பது இந்த வழக்கோட தீர்ப்புக்கு உட்பட்டு தான். அப்போ இந்த வழக்கு 2% அமைச்சு பணியாளர்கள் டிஆர்பி வழியாக தேர்வு எழுதி தான் வரணும் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்துட்டு போகுது. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து PGTRB வழியாக வர தேவையில்ல, பழைய நடைமுறை அரசாணை எண் இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு 30/1/2024 அரசாணை எண் 14, அந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி கொடுத்த அரசாணை எண் 14 அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் பை பிஜி 2% டிரான்ஸ்ஃபர்லேயே கொடுத்துட்றோம் அப்படின்னாங்கனாலும் நோட்டிஃபிகேஷன் வெளியே வரும். இந்த வழக்கோட விசாரணை இன்னும் நிலுவையில் இருக்கின்றது. கட்டுக்கதைகளோ பயமுறுத்துதலோ அச்சுறுத்தலோ கிடையாது. அரசாங்கத்தோட செயல்முறை கடிதத்தில் மிக தெள்ள தெளிவாக 2% ஒதுக்கீடு சார்பாக அரசின் விதி திருத்தம் செய்யப்பட்டதை அதற்குரிய விரிவான விவரங்களும் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ஒதுக்குற 2% என்ற புதிய அரசாணையே வந்து இப்போ மேல்முறையீட்டில் இருக்கும் பொழுது நோட்டிஃபிகேஷன் இந்த வழக்கின் ஆர்டர் அண்ட் டைரக்ஷன் ஆர் ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்து தான் என்பது தெரிந்தவர்களும் அறிந்தவர்களும் புரிந்தவர்களுக்கும் தெரியும். மேலும் இது போன்ற ஒரு தகவலோடு பார்ட் 2வில் சந்திக்கிறேன். நீங்களும் இந்த வழக்கோட நம்பரை போட்டு தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்குங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேன் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது ஆயிஷாவின் கசடற கற்க யாதும் ஊரே யாவரும் கேளீர்.